பிரச்சனைகள் என்னென்ன கூறினோம்? ஷிர்க், பிதஆ, குராஃபாத், தக்லீத். இது போன்ற தீமைகள் சமுதாயத்திலே மலிந்து காணப்பட்டு காணப்படுவதற்கும் அவற்றை தீமை என்று புரிவதற்கு கூட மக்கள் தயாராக இல்லை. எப்படி சரி காணுகிறார்கள்? இதற்கு என்ன கோளாறு, எங்கிருந்து இந்த கோளாறு வந்தது? ஒரு நோய் வந்தால் அதுக்கு காரணம் பார்க்குறோமா இல்லையா? இந்த நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட்? வெறும் நோயை குணப்படுத்துறதா, நோய் எங்கிருந்து வந்துச்சு என்று பார்க்கும் பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ்வை புரியவில்லை. எது புரியல? முஹம்மது ரசூலுல்லாஹ்வை புரிந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த கோளாறுகள் எல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்காது, சமுதாயம் பிரிஞ்சே இருக்காது. மதுஹபுகளின் பேராலோ, தரீகாக்களின் பேராலோ, இயக்கங்களின் பேராலோ, தலைவர்களின் பேராலோ சமுதாயம் பிரிய வாய்ப்பே கிடையாதுங்க. அப்படி என்ன முஹம்மது ரசூலுல்லாஹிற்குள் இருக்கிறது? Quran Sunnah வுடைய அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வாசகம் நான்கு கல்வியை நமக்கு கற்றுத் தருவதாக கூறுகிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹிற்குள் எத்தனை கல்விகள் இருக்கின்றன? எத்தனை? நான்கு. ஒன்று என்ன? இதாஅத்துஹு ஃபீமா அமர். இதாஅத்துஹு ஃபீமா அமர். அவர் என்ன கட்டளையை நமக்கு கொடுத்தாரோ அதை ஏற்றுக்கொள்ளுதல், அதற்கு கீழ்ப்படிதல். நூற்றுக்கணக்கான Quran வசனங்களை உங்களுக்கு சொல்லலாம். அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்விற்கு கீழ்ப்படியுங்கள், ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள். அப்ப ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டால் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَنْ يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றை தீர்ப்பாக கட்டளையிட்டு விட்டால் நம்பிக்கை கொண்ட ஆணுக்கோ பெண்ணுக்கோ அனுமதி கிடையாது மறு அபிப்பிராயம் கொள்வதற்கு. முடிஞ்சு, அவ்வளவுதான். இல்ல எனக்கு ரசூல் நீங்க சொன்னது எனக்கு பிடிக்கல, நீங்க சொன்னதை நான் கேட்க மாட்டேன், நான் நீங்க சொன்னபடி நான் நடக்க மாட்டேன்னு சொன்னா அவ்வளவுதான், இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்து இஸ்லாமிய விட்டு வெளியேறிவிட்டார். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ முதலாவது அர்த்தம் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹுடைய இதாஅத்துஹு ஃபீமா அமர், அவர்கள் இட்ட கட்டளையை ஏற்று நடத்தல், அவர்களுக்கு கீழ்ப்படிதல். இரண்டாவது தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திகளை உண்மை என நம்புதல். இது இந்த கோப்படியில் உள்ள புத்திக்கு பட்டாலும் சரி படாட்டியும் சரி, இந்த மண்டை ஓட்டில் உள்ள புத்திக்குள்ளார புகுந்தாலும் சரி புகுறவில்லை என்றாலும் சரி, எனக்கு அவசியம் இல்லை. ரசூல் சொன்னார்கள், இதற்கு அர்த்தம் தெளிவாக இருக்கிறது, நான் அதை புரிய வேண்டும் என்ற அவசியம் எனக்கு கிடையாது. ரசூல்லா மேராஜுக்கு போனாங்க, அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படி போயிருப்பாங்க, எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருப்பாங்க, இடையில சூரியன் வந்திருக்குமே அதெல்லாம் எப்படி கடந்திருப்பாங்க, வானம் இவ்வளவு தடிப்புன்னு சொல்றானே அதை எப்படி பொளந்திருப்பாங்க, கொஞ்சம் தூரத்துக்கு மேல போனோம்னா குளிராயிடுமே, எப்படி அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு வேலை கிடையாது. இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு சில பேர் இப்படித்தான் கேட்டு கேட்டு இந்த குரங்கு ஆப்பத்தை பங்கு வச்ச கதையா இஸ்லாத்தை வெட்டிக்கிட்டே இருக்கானோ. என்ன கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி வெட்டி போட்ட மாதிரி ஒவ்வொரு நாளும் ஜும்மால பயான்ல உட்காந்துக்கிட்டு என்ன பேச வேண்டியது, இந்த Hadees இது அறிவுக்கு ஒத்து வரல, இந்த Hadees இது Quran உக்கு ஒத்து வரல, இதை ஒதுக்கிடணும், இந்த Hadees இது புகாரில இருக்குது, முஸ்லீம்ல தான் இருக்குது, இருந்தாலும் என்ன செய்ய, யாராவது பின்னாடி காலத்துல புகுத்திருப்பாங்க, இது அறிவுக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இதையும் தூக்கிடு. இப்படி புதுசு புதுசு புதுசா அவங்களுடைய அறிவுக்கு யோசிச்சு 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 இதெல்லாம் இதெல்லாம் புத்திக்கு ஏற மாட்டேங்குதா, இதெல்லாம் புத்திக்கு ஏற மாட்டேங்குதா, தூக்கிக்கிட்டே போ. அல்லாஹ் பாதுகாக்கணும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஹைர், இப்போ என்ன சொன்ன கடைசியா என்ன சொன்னோம்? ஆ தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர். இரண்டாவது கல்வி என்ன? ரசூலுல்லாஹ் என்ன செய்திகளை சொன்னாங்களோ அது வானத்துக்கு மேல் உள்ள செய்தியை சொல்லியிருந்தாலும் சரி, வானத்துக்கு கீழே உள்ள செய்தியை சொல்லியிருந்தாலும், பூமிக்கு கீழே உள்ள செய்தியை சொல்லியிருந்தாலும், நடந்து போன செய்தியை சொல்லியிருந்தாலும், அவங்க காலத்துல நடந்த செய்தியை சொல்லியிருந்தாலும், இனி வரும் காலத்துல சொன்ன செய்தியா இருந்தாலும் சரி, தஜ்ஜால் வருவாங்கன்னு சொன்னாங்க, தஜ்ஜால் நிச்சயமா வருவான். யஜூஜ் மௌஜூஜ் வருவாங்க, யஜூஜ் மௌஜூஜ் வருவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க. அது எப்படி இறங்க முடியும்? இவ்வளவு காலமா உயிரா எப்படி வானத்துல இருப்பார்? தஜ்ஜால்னு ஒருத்தர் இருந்தானா இன்னைக்கு நம்ம போய் பார்த்துருக்கலாமா இல்லையா? இத்தனை டெலஸ்கோப் இருக்குது, இத்தனை வந்து சேட்டலைட் இருக்குது, இத்தனை டிவி ஸ்டேஷன் இருக்குது, உலகம் ஃபுல்லா ஃபிளைட்ல சுத்தி வர்றாங்க, இன்னுமா கண்டுபிடிக்க முடியாம இருக்குது அவனை. யஜூஜ் மௌஜூஜ் எங்க இருக்கிறாங்க? அவங்க துல்கர்னைன் ஏற்படுத்திய பாலம் எங்க இருக்குது? இந்த வேலையெல்லாம் உனக்கு கிடையாது. இந்த வேலையெல்லாம் ஒவ்வொரு காலத்திலும் அதற்குள்ளே நேரம் வரும் பொழுது அல்லாஹ் புரிய வைப்பான். என்னங்க சரியா இல்லையா? நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கேமராவை பத்தி, மைக்கை பத்தி, போனை பத்தி பேசினா அவனுக்கு புரியுமா? புரிஞ்சிருக்குமா? அப்ப ஒவ்வொரு நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வெளிப்படுத்துகிறான். அப்ப தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் உண்மைங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் உண்மை. மூன்றாவது, வதர்கு மா ஸஜர், எதை ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்களோ, இங்க போவாத, இதை செய்யாத, இதை பேசாத, இதை பார்க்காத என்று எதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்களோ, நமக்கு விலக்கிட்டாங்களோ, விலகிற வேண்டியதுதான். பன்னிக்கறி சாப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க, வட்டி வாங்காதீங்கன்னு சொன்னாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இல்லைங்க, இந்த காலத்தில் உள்ள பன்னிலாம் ஹை டெக்னாலஜியில் வந்து வளருது, ரொம்ப சுத்தமான சூழ்நிலையில வளருது, நம்ம ஊர்ல உள்ள ஆடு மேய்கிறத விட சுத்தமான இடத்துல மேயுது, சாப்பிடலாமான்னு கேட்கலாமா? முடியாது. வட்டி அந்த காலத்துல ஏழைகள் நலிஞ்சு போயிடுவாங்க, சிரமப்படுவாங்க அப்படிங்கிறதுனாலதான் ஹராமாக்குனாங்க. இன்றைக்கு செல்வந்தர்கள் வாங்குறாங்க செல்வத்தை பெருக்கிறதுக்காக வேண்டி, அதனால இது கூடும். சட்டம் போடலாமா, மாத்தலாமா? முடியாது. லா ஹவ்ல வலா குவ. எதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு தடுத்து விட்டார்களோ, ஹராம் என்று சொல்லிவிட்டார்களோ, ஹராம், அவ்வளவுதான். காலங்கள் மாறினாலும் சரி, கருத்துகள் மாறினாலும் சரி, அல்லாஹ்வுடைய ஷரீஆ மாறாது. அப்போ வதர்க்கு மா ஸஜர். மூன்றாவது கல்வி என்ன? என்ன கல்வி? ரசூலுல்லாஹ் தடுத்ததை விட்டுறணும். கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா கூடாதாங்க. அது கூடுங்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்க கூடாது, அத ஆகுமாக்குறதுக்கு என்ன வழின்னு தேடக்கூடாது. நான்காவது, இது கடைசியா வந்தாலும் ரொம்ப முக்கியமானது என்ன? வ இபாதத்துல்லாஹ் அலா மா ஷரா. அல்லாஹுவை வணங்க வேண்டும் அவர்கள் காட்டிய வழியில். யார் காட்டிய வழியில? ஆ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழியில் அல்லாஹுவை வணங்க வேண்டும். இன்றைக்கு கபர்களை வணங்குகிற மக்கள் அல்லாஹ்வை வணங்குறோம்னு சொல்றாங்க. உருஸ் எடுக்கிற மக்கள் இதுவும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடு, அவுலியாக்களை சந்தோஷப்படுத்தி அல்லாஹ்வை வணங்குறோங்கிறாங்க. இப்படி வணக்க வழிபாடுகளுடைய உருவங்கள், நிறங்கள், தோற்றங்கள் மக்கள் நாளுக்கு நாள் உருவாக்கிக்கிட்டே போறாங்க. இந்த அடிப்படை நான்காவது இந்த கல்வியை புரிந்து கொண்டால் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். நீங்க ஊர்ல பார்த்திருக்கலாம். அதான் சொல்வதற்கு முன்னாடி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் சொல்லிட்டு சொல்லுவாங்களா இல்லையா? என்னப்பா இது அதான்னு புதுசா அதாமனா இருக்கு, இன்னும் நீங்க களிமா சொல்லக்கூடாதுங்கிறாரு இவரு, பிஸ்மில்லா சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு, சலவாத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. வஹாபி ரசூல்லாவை ஏசுற குரூப்பு. ரசூல்லாவை காமத்துக்கு முன்னாடி செலவாத்து சொல்லுவாங்க, காமத்துக்கு பின்னாடி செலவாத்து சொல்லுவாங்க. என்ன தொழுது முடிச்ச உடனே காரைக்கால்லாம் போனீங்கன்னா என்னது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முஸ்தபல் முக்தார் அப்படின்னு ஒரு சத்தம் வரும். என்னடா இப்படி நிறைய எடுத்துக்கிட்டே போங்க நீங்க. இதெல்லாம் எங்க இருந்து இந்த வழிபாடுகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஷபே பராத் வழிபாடு, ஷபே பராத்துல விசேஷமான தொழுகை வழிபாடு, விசேஷமான கூட்டு திக்ர் வழிபாடுகள், இன்னும் நிறைய இன்னும் நிறைய அப்புறம் என்னது சஃபர் கலியில ஒடுக்கத்துப்பதுன்னு இப்படி நிறைய இருக்குது. அது சொன்னா அதுக்கு ஒரு தனி நம்ம ஒரு சிட்டிங் வைக்கணும். என்ன இதெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க? அல்லாஹ்வை வணங்குறோம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் ஏத்துப்பானா? முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய சாப்பு இல்லாம நீங்க எந்த வணக்க வழிபாட்டை கொண்டாந்து அல்லாஹ்ட்ட கொடுத்தாலும் தூக்கி குப்பையில போட்டுருவோம். நீங்க சுஜூதுலயே கிடங்க, நீங்க அல்லாஹ்க்கு அந்த சுஜூது தேவையில்லை. அல்லாஹ்க்கு எந்த சுஜூது தேவை? முஹம்மது செஞ்ச சுஜூதை நீ செய், நான் ஏத்துக்கிறேங்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் செஞ்ச சுஜூது? Quran. அதுக்கு நன்மை சொல்லவா வேணும்? சுஜூதுல போய் Quran ஓதலாமா? சுஜூதுல போய் Quran ஓதலாமா? ஆயத்துல் குர்சி அஅதமு ஆயத்தின் ஃபில் Quran, Quran ல உள்ள ஆயத்துகளே மகத்தான ஆயத்து. சூரத்துல் இக்லாஸ் தஅதிலு சுலுசல் Quran, மூன்றில் ஒரு Quran உக்கு சமம் சூரத்துல் இக்லாஸ். சுஜூதுல போய் ஓதலாமா? அல்லாஹ் தூக்கி நரகத்துல போட்டுருவான். எதுக்கு? நீ Quran ஓதணுங்கிறதுனால போடல, நபிக்கு மாறு செய்தா என்பதனால அல்லாஹ் தூக்கி போட்டுருவான். மிகப்பெரிய சலஃப் ஒருத்தங்க, நம்ம சயீத் இப்னு முஸைப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கும். பள்ளியில சுபு தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் சூரியன் உதயமானதுக்கு பின்னாடி வழமையா எந்திரிச்சு தொழுதுகிட்டே இருக்கார். எட்டு ரக்காத்து, ஆறு ரக்காத்து, பத்து ரக்காத்துன்னு. அப்போ இமாம் கூப்பிட்றாங்க, தம்பி இங்கே வாங்க அப்படின்னு. நான் பார்க்குறேன், நீங்கள் இப்படி தொழுதுகிட்டு இருக்கிறீங்களே தினைக்கு, இது என்ன தொழுகை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஆளுக்கு கோவம் வந்துச்சு, டென்ஷன் ஆயிட்டார். தெரியும் இமாமை பத்தி, சுன்னாவை பின்பற்றுபவர்கள், பிதஅத்துகளை கண்டிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தான் தொழுத தொழுகையை இவங்க ஆட்சேபனை பண்ணி கேட்கிறாங்கன்னு புரிந்து கொண்டு சொல்றாரு, நான் தொழுதானே செய்யறேன், பாவமா செய்யறேன், தொழுகைக்காக அல்லாஹ் தூக்கி நரகத்துல போட்டுருவானா? என்னங்க, ஒழு செய்து தொழ வேண்டிய நேரத்துல ஷரத்துகளை பேணி முஸ்தஹபுகளை பேணி தொழுகிறாரு. என்ன கேட்கிறாரு? நான் தொழுகிறேன் இவ்வளவு அழகா, அல்லாஹ் தூக்கி நரகத்துல போட்டுருவானா, இது என்ன தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இமாம் சொன்னாங்க, தம்பி நீ தொழுததுனால தூக்கி அல்லாஹ் உன் நரகத்துல போட மாட்டான்ப்பா. நீ ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை வளமையாக்கின பத்தியா, ஒரு பிதஅத்தை செஞ்ச இல்ல, அதனால தூக்கி அல்லாஹ் உன்னை நரகத்துல போடலாம். பாக்குறீங்களா இல்லையா? இன்னைக்கு மக்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தராவிகன்னு தொழுவாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு இடையிலையும் வகை வகையான திக்ருகளை செய்வாங்க. அவங்க நினைப்புக்கு என்ன, அதெல்லாம் இபாதத்துன்னு செய்யறாங்க. அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படுமா? அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படாது. அப்ப இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்விலே நாலு இல்முகள் இருக்கின்றன. இவற்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்று, இதாஅத்துஹு ஃபீமா அமர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கட்டளைகளை நமக்கு சொன்னார்களோ அவற்றுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். இரண்டாவது, தஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், அவர்கள் என்ன செய்திகளை சொன்னார்களோ அவற்றை நாம் உண்மை என நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய அனைத்து செய்திகளிலும் அவர்கள் உண்மையாளர்கள் என்று நம்ப வேண்டும். மூன்றாவது, தர்க்குமா ஜஜர், அவர்கள் எதையெல்லாம் கண்டித்தார்களோ செய்யக்கூடாது என்று நமக்கு தடுத்தார்களோ அவற்றை விட்டுவிட வேண்டும். நான்காவது, இபாதத்துல்லாஹி அலா மா ஷரா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில் இபாதத்துகளை செய்ய வேண்டும். இந்த நான்கு விஷயங்களை கணக்கு. அப்ப இஸ்லாம்